வெளியேறி விடுவான். அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லாஹ் ஆரம்ப காலத்தில் முஅ்தஸிலா கொள்கையை சார்ந்தவராக இருந்தார். முஅ்தஸிலா கொள்கையை ஆரம்பத்தில் இவர் பின்பற்றுவதற்கு என்ன காரணம்? இவருடைய தந்தை சிறிய வயதில் வஃபாத்தாகிவிட்டார். தாய் இரண்டாவது நிக்காஹ் செய்தார். இரண்டாவது நிக்காஹ் செய்தது அபு அலி அல் ஜுபாயி என்பவரை. அபு அலி அல் ஜுபாயி அவர்தான் அன்றைய முஅ்தஸிலாக்களுடைய தலைவர். எனவே முஅ்தஸிலாக்களுடைய தலைவர் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லாஹுடைய வளர்ப்பு தந்தையாக வருகிறார். வெளப்பம் வந்த காலத்திலிருந்து அபு அலி அல் ஜுபாயுடைய பராமரிப்பில் வளர்கிறார். வளர்ப்பு தந்தையுடைய அந்த பராமரிப்பில் வளர்கிறார். அவர் முஅ்தஸிலா கொள்கையுடைய அந்த தலைவர். முஅ்தஸிலா கொள்கை அபுல் ஹசன் அல் அஷ்அரி தந்தையை பார்த்து பின்பற்றினார். அபுல் ஹசன் அல் அஷ்அரி மிக விவரமானவர், கல்வி ஞானம் மிக்கவர், விவாதத்தினுடைய டேலண்ட் இருந்தது. தந்தை அபு அலி அல் ஜுபாயி விவாதங்களுக்கு மகனை முற்படுத்துவார். அபு அலி அல் ஜுபாயி மிக பெரும் ஒரு அறிவாளி, ஆனால் பேச்சு திறமை இருக்கவில்லை, விவாதம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கவில்லை. மகன் அபுல் ஹசன் அல் அஷ்அரி விவாதம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவராக இருந்தார், பேச்சாற்றல் மிக்கவராக இருந்தார். எனவே எல்லா விவாதங்களுக்கும் ஆரம்பத்தில் அனுப்பி கொண்டிருந்தார். அபுல் ஹசன் அல் அஷ்அரி விவாதத்தில் அமர்ந்தால் இவர்களுடைய பக்கம்தான் வெல்லும். அந்த அளவுக்கு அல்லாஹ் பேச்சு ஆற்றலை கொடுத்திருந்தான், அறிவாற்றலை கொடுத்திருந்தான். கணேசத்துக்குரிய சகோதரர்களே, 40 வருடங்களுக்கு பின்னர் தான் தௌபா செய்தார். தௌபா செய்த அஹ்லே சுன்னா வல் ஜமாஅத் என்ற சரியான பாதையில் பயணம் செய்தார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, 4 மத்ஹபுடைய உலமாக்கள், அறிஞர்கள் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லாஹுடைய அந்த மத்ஹபை பின்பற்றுகிறார்கள். இந்த நாட்டில் 90% ஷாஃபிஈ மத்ஹபை பின்பற்றக்கூடியவர்கள். மஸ்அலாக்களில், ஃபத்வாக்களில் அகீதா உசூல் என்று வரும்போது அஷ்அரி அகீதாவை பின்பற்றுகிறோம் நாம். அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை தான் நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். இப்னு அசாக்கிர் ரஹிமஹுல்லாஹ் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களை பல தபகாக்களாக, பல பிரிவுகளாக பிரித்தார்கள். முதலாவது தபகா அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லாஹ் அவரிடத்தில் நேரடியாக கால் மடித்து படித்த மாணவர்கள்.
இரண்டாவது தபகா அபுல் ஹசன் அல் ஷாரி ரஹிமஹுல்லாவுடைய மாணவர்களிடத்தில் கற்றவர்கள். இப்படி ஒவ்வொரு தபகாவாக ஒவ்வொரு பிரிவாக சொல்லிக் கொண்டே வருகிறார். ஐந்தாவது தபகா இமாம் கசாலி ரஹிமஹுல்லா, அறிவு கடல் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா. அவர் எழுதாத கலையே இல்லை, அவ்வளவு பெரும் ஒரு அறிவாளி. அவர் கூட அகீதாவில் அபுல் ஹசன் அல் அஷ்அரி அஷ்அரி மதுகபை தான், அகீதாவை தான் பின்பற்றினார். ஆறாவது தபகாவில் பெரும் பெரும் முஃபஸ்ஸிரூன்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இமாம் ஃபக்ருத்தீன் ராசி, இமாம் பைதாவி போன்றவர்கள். ஷாஃபி மதுஹபுடைய மிக முக்கியமான ஆலிம் இமாம் நவவி அகீதாவுடைய விடயத்தில் அபுல் ஹசன் அல் அஷ்அரி அவர்களை தான் பின்பற்றினார்கள். ஏழாவது தபகாவில் இமாம் தஃப்தாசானி மிக பெரும் ஒரு அறிஞர். எட்டாவது தபகாவில் இப்னு ஹஜர் அஸ்கலானி பெரும் ஒரு இமாம். சஹீஹுல் புகாரிக்கு ஒரு விளக்கம் எழுதினார், ஃபத்ஹுல் பாரி. இன்றும் அந்த கிதாப் எங்களுடைய கரங்களில் இருக்கிறது. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அகீதாவில் அபுல் ஹசன் அல் ஷாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை தான் பின்பற்றினார்கள். இப்னு ஹல்தூன். அப்படியே ஒன்பதாவது தபகாவில் இமாம் சுயூதி. இமாம் சுயூதி எழுதாத கலையே இல்லை, எழுதாத கிதாபுகளே இல்லை, அவ்வளவு பெருமறு அறிவாளி. ஆனால் அகீதாவில் அபுல் ஹசன் அல் அஷ்அரி அஷ்அரி அகீதாவை பின்பற்றினார்கள். கணேசக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு மதுகபை சார்ந்தவர்களும் அபுல் ஹசன் அல் அஷ்அரி எங்களுடைய மதுகபை சார்ந்தவர்கள் என்று பெருமையாக பேசி வருகிறார்கள். ஹனஃபி மதுகபை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ஹனஃபி மதுகபை சார்ந்தவர். ஷாஃபிஈ மதுகபை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ஒரு ஷாஃபிஈ. மாலிக் மதுகபை சேர்ந்தவர்களும் அவர்களுக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹுடைய மதுகபை சேர்ந்தவர்களும் அவர்களுக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹனஃபி மதுகபை சார்ந்தவராக இருந்தார் என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. காரணம், ஹனஃபி இமாமுடைய ஹனஃபி மதுகபை பின்பற்றக்கூடிய அந்த உசூல்களை பின்பற்றக்கூடிய உஸ்தாதுகளிடத்தில் அபுல் ஹசன் அல் ஷாரி படித்திருக்கிறார். இரண்டாவதாக, ஹனஃபி மதுகபுடைய சில அடிப்படை சட்ட திட்டங்களுக்கு இவர் தொகுதுவாக இருக்கிறார் என்ற ரீதியில் ஹனஃபி மதுகபை சார்ந்தவர் அபுல் ஹசன் அல் ஷாரி எங்களுடைய மதுகபை சார்ந்தவர் என்று சொல்கிறார்கள். மாலிக் மதுகபை சேர்ந்தவர்கள் உறுதி செய்கிறார்கள் அபுல் ஹசன் அல் ஷாரி எங்களுடைய மதுகபை சார்ந்தவர். ஷாஃபிஈ மதுகபை சேர்ந்தவர்களும் அதை தான் சொல்கிறார்கள். தபகாத்து ஷாஃபிஇய்யா என்ற ஒரு கிதாப் இருக்கிறது. இமாம் சுபுக்கி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதினார்கள். அதில் உறுதி செய்கிறார்கள், அபுல் ஹசன் அல் அஷ்அரி ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர். அதிகமான அறிஞர்களுடைய கருத்து அபுல் ஹசன் அல் அஷ்அரி ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்தவராக இருந்தார். கணேசக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய நாட்டில் 90% ஷாஃபிஈ மத்ஹபை பின்பற்றக்கூடியவர்கள். மஸ்அலாக்களில், ஃபத்வாக்களில் அகீதா என்று கொள்கை கோட்பாடு என்று வரும்போது அஷ்அரி அகீதாவை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்த அனைவர்களும் அஷ்அரி அகீதாவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லா மத்ஹபை சேர்ந்தவர்களும் அபுல் ஹசன் அல் அஷ்அரி எங்களை சார்ந்தவர், எங்களை சார்ந்தவர் என்று சொல்வதன் மூலம் ஒன்றை ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு அவர் வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார். அவ்வளவு பெரும் ஒரு அறிவாளியாக இருந்தார். சரியான பாதையில் பயணம் செய்தார் என்பதை முழு உம்மத்தும் ஏற்றுக்கொண்டதை வைத்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கமால் பாஷா என்ற ஒரு பெரும் அறிஞர் இருக்கிறார். அவரோட கிதாப் எழுதினார், மசாயிலுல் இஹ்திலாஃப் பைனல் அஷாஇரா வல் மாதுரீதியா. அஷ்அரி அகீதாவை சார்ந்தவர்களுக்கும் மாதுரீதி அகீதாவை சார்ந்தவர்களுக்கும் மத்தியில் உள்ள கருத்து வேற்றுமையான மசலாக்கள், ஃபத்வாக்கள் என்ற ஒரு கிதாபை எழுதினார். நாம் ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்தவர்கள் அஷ்அரி அகீதாவை பின்பற்றுகிறோம். ஹனஃபி மத்ஹபை சேர்ந்தவர்கள் மாதுரிதி அகீதாவை பின்பற்றுகிறார்கள். ஒன்று அஷ்அரி அகீதாவை பின்பற்றலாம் அல்லது மாதுரிதி அகீதாவை பின்பற்றலாம். இந்த இரண்டையும் தாண்டி வேறொரு அகீதாவுக்கு சென்று விடக்கூடாது. சென்று விட்டால் அது வழிகேடாகத்தான் இருக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். கணேசக்குரிய சகோதரர்களை, கமால் பாஷா என்பவர் மசாயிலுல் இஹ்திலாஃப் பைனல் அஷாஇரத்தி வல் மாதுரீதியா என்ற கிதாபில் பதிவு செய்கிறார். இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்தவராக இருந்தார். ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்த அனைவர்களும் அஷ்அரி அகீதாவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.